ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நவராத்திரியோட 9 நாட்கள்லையுமே நம்ம கொலு வைத்து வழிபடுற பழக்கம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எல்லாராலையும் அது முடியாது. ஆனால் கொலு வைத்த முழு பலன்களையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான 3 நாட்கள், 9 நாட்கள் செய்ய முடியாட்டாலும் இந்த கடைசி 3 நாட்களை நம்ம செய்தாலும் இந்த அற்புதமான திதிகளை நம்ம செய்யறதுனால நமக்கு கொலுவோட முழு பலனும் கிடைக்கும். அதே டயத்தில் அதுவும் முடியலை அப்படின்னா ஒரு நாள் மட்டும் நம்ம செஞ்சாலும் போதும், அதோட முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்னை ஆதிசக்தி முப்பெருந்தேவியரின் வடிவமாக சும்பன் நிசும்பன் என்ற அரக்கர்களை அழித்த நாட்கள், எதிர்த்து போர் புரிந்த நாட்கள் தான் அந்த நவராத்திரி நாட்கள் சொல்லுவோம். பொதுவாகவே போர் புரியறதுக்கு நியதி அந்த காலத்துல என்ன அப்படின்னா, பகல் பொழுதுல போர் புரிவாங்க, இரவு நேரத்துல அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. பகல் பொழுதுல தான் போர் புரியுறது. ஆனா இரவுல தான் நம்ம நவராத்திரி கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா பகல்ல போர் புரிஞ்சிருக்கிற அன்னையை உற்சாகப்படுத்துறதுக்காக நாம இரவு நேரங்களை கொலு வைத்து ஆதிசக்தி அன்னையின் படைக்கு ஊக்கம் கொடுக்கவும் மறுநாளைய போரில் உற்சாகமாக போரிடவும் வேண்டி அன்னையை குறித்த ஆடல் பாடல் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த 9 இரவுகள் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதை நாம் நவராத்திரியா கொண்டாடுறோம். இந்த நாட்கள்ல அம்மனை வெவ்வேறு வடிவங்களை நாம அலங்கரித்து வழிபடுவோம். முதல் 3 நாட்கள் ஆதிசக்தியை துர்க்கையாகவும், அடுத்து வர்ற 3 நாட்கள் ஆதிசக்தியை லக்ஷ்மியின் அம்சமாகவும், கடைசி 3 நாட்கள் சாந்த சொரூபியான சரஸ்வதியையும் முப்பெரும் சக்தியரை வழிபடுவார்கள். கடைசி 3 நாட்களில் ஆதிசக்தியின் உள் 3 சக்திகளும் இணைந்து முப்பெரும் தேவியரும் இணைந்து கடுமையாக போர் புரிந்து 10வது நாள் வெற்றி நாள். அந்த வெற்றி நாளை தான் விஜயதசமியா நாம கொண்டாடுவோம். இந்த 9 நாளுமே இப்பக்குள்ள காலகட்டத்துல எல்லாராலையும் கொண்டாட முடியாது. இந்த நவராத்திரி தொடங்கியது பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 3 வியாழக்கிழமை அன்று தொடங்கி அக்டோபர் 12 விஜயதசமியோட நமக்கு வருகின்ற சனிக்கிழமையோட முடியுது. நம்ம இந்த நாட்கள்ல நம்ம எளிமையா கடைசி 3 நாட்கள் எப்படி வழிபாடு பண்றதுங்கிறத பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரோட பார்க்கலாம். எந்த 3 நாட்கள்ங்கிறதையும் பார்த்துடலாம். அந்த கடைசி 3 திதிகள் பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக விசேஷமான திதிகள் சொல்லுவாங்க. சப்தமி, அஷ்டமி, நவமி. இந்த 3 திதிகள்ல மட்டும் வழிபட்டாலும் போதும், நமக்கு கொலு வைத்த முழு பலனும் கிடைக்கும். பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி நவமியில எந்தவித காரியமும் நல்ல காரியமும் செய்ய மாட்டோம். ஏன்னா அந்த நாள்கள்ல செஞ்சா நமக்கு கஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. அதான் இந்த அஷ்டமி நவமி நாள்கள்ல வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் நமக்கு விலகி போகும்னு சொல்லி அந்த திதிகளை சிறப்பு செய்யறதுக்காக ஆதிசக்தியும் அந்த நாள்ல வழிபடக்கூடிய நாள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி திதியில பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அவதரித்த தினமும் அதே டயத்தில் நவமி திதியில் ராமர் நமக்கு பிறந்திருக்காரு. இந்த 2 திதிகளையும் சிறப்பு செய்வதற்காகவே பிறந்தது. இந்த நாளில் நம்ம வழிபாடு பண்றது நமக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். இந்த 3 திதிகள் வரக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா சப்தமி திதி வந்து அக்டோபர் 9 வருது, அஷ்டமி திதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10, நவமி 11ஆம் தேதி வருது. இந்த 3 நாட்கள் நம்ம இந்த வழிபாடை செய்யணும். தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாடை தொடங்க ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்துல பார்த்தீங்க அப்படின்னா காலை 9 மணிலிருந்து 10 மணிக்குள்ளேயோ அல்லது 11:30ல இருந்து 12 மணிக்குள்ளேயோ உங்களோட வழிபாடை தொடங்கிருங்க. முடிகிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிபாடை விஜயதசமி அன்னைக்கு காலையில 10:35 மணிலிருந்து 11:45க்குள்ள உங்க வழிபாடை முடிச்சுக்கலாம். எங்களால் 3 நாட்கள்லாம் இந்த வழிபாடை பண்ண முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம், அதனால வீட்டுக்கு விலக்காயிட்டோம் அப்படிங்கிற சில பேருக்கு சில சில பிரச்சனைகள் இருக்கும். அப்படிங்கிறவங்க இந்த ஒரு நாள் இந்த வழிபாடை பண்ணலாம். அந்த ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். இவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பிக்கிறதுனாலும் ஆரம்பிக்கிறது மிக சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள உங்களோட வழிபாடை தொடங்கிருங்க. முடிக்க வேண்டிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள், அதாவது சனிக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதி காலை 10:35லேருந்து 11:45க்குள்ள உங்களோட வழிபாடை முடிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் 3 நாள் இந்த வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு முதல் நாளில், அதாவது நீங்கள் ஒரு நாள் சரி, 3 நாள் சரி, அதுக்கு முதல் நாள் நீங்கள் வந்து வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. அன்றைய தினம் நீங்கள் பண்ணக்கூடாது. முதல் நாளே சுத்தப்படுத்தி பூஜை அறையை சுத்தப்படுத்திட்டு அதுக்கேற்ற மாதிரி விளக்கு, பூஜை பாத்திரங்கள் எல்லாமே விளக்கி வச்சுருங்க. அதுக்கு வந்து சந்தனம், குங்குமம், பொட்டு எல்லாம் வச்சுருங்க. அப்புறம் பூஜை அறையில் சாமி படத்துக்கு எல்லாத்துக்குமே பூ வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணப்பலகை, தனியாக வந்து ஒரு பலகை வச்சுக்கோங்க. இல்லை அப்படி மணப்பலகை இல்லை அப்படிங்கிறவங்க வாழை இலை விரிச்சுக்கோங்க அந்த இடத்துல நீங்கள் பூஜை செய்கிற இடத்துல. நம்ம இந்த 3 நாட்கள் வழிபாடு பண்ணுறவங்க இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீடு வாசல் தூடி துடைக்கிறதோ, அதுக்கப்புறம் ஒட்டடை அடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள், சாமி படம் துடைக்கிறது, பூஜை பாத்திரம் விளக்குறது கூடாது. இதுக்கு நம்ம தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் சந்தனம், குங்குமம், பொட்டு வச்சுக்கோங்க. அதாவது அதில் வந்து தாமரைப்பூ கோலம் போட்டுக்கோங்க. ஏதாவது பச்சரிசி மாவுல வச்சு கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. தாம்பாளத்தட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வாழை இலையை கூட நீங்கள் விரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா அகல் விளக்கு. அகல் விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அகலமான விளக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக பிடிக்கிற அளவுக்குரிய விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அகல் விளக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண் விளக்கும் அல்லது அகல் விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா மண் விளக்கில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பித்தளை விளக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். மண் விளக்கு வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ஒரு நாள் ஃபுல்லு முதல் நாளில் ஊற வச்சுட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுநாள் காய வச்சுட்டு பயன்படுத்துங்க. இல்லைன்னா எண்ணெய் வந்து லீக் ஆகும். அந்த தாம்பாள தட்டுலேயோ அல்லது வாழை இலையிலையோ பச்சரிசி பரப்பிக்கோங்க. அதற்கு மேலே நீங்கள் வச்சுருக்க அகல் விளக்கை நீங்கள் வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் தான் நம்ம ஊற்றணும். நல்லெண்ணெய் அல்லது நெய் முழுமையாக பயன்படுத்துங்க. திரி பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு திரி பயன்படுத்துங்க. நல்ல நீளமாக, அதாவது 3 நாளும் நமக்கு அந்த திரி வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. திரி வந்து நல்ல நீளமாக பஞ்சு திரி நீங்கள் திரிச்சுக்கோங்க. இதை வந்து வைக்க வேண்டிய திசை பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு திசை நோக்கியோ உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு இந்த விளக்கை ஏற்றணும். நம்ம ஏற்கனவே நம்ம ஏற்றுற விளக்குகளையும் நம்ம வந்து எப்பயும் வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்குகளையும் ஏற்றலாம். நான் வந்து 2 விளக்கு ஏற்றுவேன். அதுக்கு காமதேனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம் 2 ஏற்றுவேன். ஸோ அது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களோ, என்ன பழக்கம் நீங்கள் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த அகல் தீபம் வந்து அகண்ட விளக்கு வந்து நீங்கள் பூஜை அறையில் ஒரு ஓரத்தில் நீங்கள் கிழக்கு பார்த்து எரியிற மாதிரி, அதாவது கிழக்கு பார்த்து விளக்க வச்சு அதுக்கேற்ற மாதிரி திரி வந்து கிழக்கு நோக்கி எரியிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அன்றைக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலை நேரத்தில் ஆரம்பிக்கும் போது பிரசாதம் பண்ண நேரம் இல்லைன்னா வாழைப்பழம் இந்த மாதிரி நீங்கள் வச்சு டெய்லி 2 நேரம் பூஜை பண்ணணும். காலை மாலை 2 நேரம். காலை நேரத்தில் ஏதாவது பழங்கள் வச்சுக்கோங்க. மாலை நேரத்தில் இனிப்பு சுண்டல் வகைகள் எதுனாலும் வச்சு நம்ம பண்ணலாம். முதல்ல வந்து விநாயகரை வழிபாடு பண்ணிக்கோங்க. விநாயகரை இந்த 3 நாட்களும் இந்த விளக்க
விநாயகரை இந்த பூஜையை நான் தொடங்குறேன், இந்த பூஜையில எந்தவித தடங்களும் வராமல் நீ பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விநாயகரை மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க.
குலதெய்வத்துக்கு நான் செம்பு வச்சிருக்கேன். நீங்கள் குலதெய்வ படம் வச்சு வழிபடுற பழக்கம் இருந்ததுன்னா குலதெய்வத்தையும் அதே மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு தீபதூப ஆராதனைகள் காமிச்சுக்கோங்க. பத்தி, சூடம், சாம்பிராணி இதெல்லாம் வந்து நீங்கள் காலை மாலை 2 நேரமும் காமிச்சு நீங்கள் அன்றைய 3 நாட்களுமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மாலை நேரத்தில் உங்களால் சொல்லக்கூடிய துதிகள், அதாவது அபிராமி அந்தாதி பாட முடிஞ்சால் நீங்கள் பாடுறது ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னா கடைசி 3 நாட்களில் சரஸ்வதிக்குரியது, லக்ஷ்மிக்குரிய பாடல்கள், அம்மனுக்குரிய பாடல்கள் இதெல்லாம் நீங்கள் பாடி வழிபாடு பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் தீராமல் பார்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திரியை வந்து அப்பப்போ வந்து அந்த முனையில் வந்து கருகி இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதை வந்து லைட்டாக தூண்டி வச்சு நீங்கள் வந்து அந்த கருப்பு படிஞ்சிருக்கதை மட்டும் எடுத்து விட்டுருங்க. சப்போஸ் விளக்கு வந்து நீங்கள் திரி வந்து முடிஞ்சு போச்சு என்ன பண்ணுறதுமா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பக்கத்தில் ஒரு சின்ன விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கில் வந்து நீங்கள் ஏற்கனவே இருக்கிற விளக்கு சின்ன விளக்கு ஏற்றி அந்த விளக்குலேருந்து திரியை நீங்கள் மாற்றி இதில் வைக்கலாம். இல்லை அப்படின்னா அதே அந்த அகண்ட விளக்குலையே இன்னொரு திரியை வச்சு அந்த ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்க திரியில வச்சுட்டு நீங்கள் அந்த பழைய திரியை எடுத்துடலாம். அதாவது விளக்கு அணையாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படியே ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு காத்துப்பட்டு ஏதோ ஒன்று சூழ்நிலையில் அணைஞ்சிட்டாலும் மனசு வருத்தப்பட தேவையில்லை, திரும்ப ஏற்றிக்கோங்க. இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ கூட இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
இப்போ இந்த வழிபாடை நீங்கள் 3 நாள் பண்ணும்போதும் நீங்கள் வீட்டுக்கு விளக்காயிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் உள்ள ஆண்களோ அல்லது நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் யார் இருந்தாலும் சரி, அவங்க மூலமாக நீங்கள் நெய்வேத்தியம் செய்ய முடியலைனாலும் ஆண்கள் பண்ணாங்க அப்படின்னா அவங்களால நெய்வேத்தியம் பண்ண முடியாது. பழங்கள் வாங்கி வச்சு நீங்கள் 2 நேரம் பூஜை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ குளிர்விக்கிறது எப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். அதாவது நவராத்திரி முடிஞ்சு 9 நாட்களுக்கு அடுத்து விஜயதசமி அன்று நம்ம வந்து இந்த வழிபாடை நம்ம காலையில் பண்ணிட்டு நீங்கள் வந்து குளிர் வச்சிடலாம் விளக்கையும் சரி. இப்போ இந்த வழிபாடு வந்து கொலு வைத்து எப்படி வழிபடுறது ஆரம்பிக்கிறது, கொலு வைக்க ஆரம்பிக்க நல்ல நேரம், இது என்னென்ன நெய்வேத்தியம்ங்கிறத பற்றிலாம் டெய்லி நம்ம என்ன வண்ணங்களில் உடை உடுத்தலாம், என்ன அலங்காரம் பண்ணணும், என்ன மலர்கள் சூடணும் அன்னைக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் இன்னும் வர வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் கொலு வைக்க உகந்த நேரம், கொலு வைத்து வழிபடும் முறை அப்படிங்கிறத பற்றி வீடியோ பதிவு ஏற்கனவே போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துருக்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க.
நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து 1, 2, 3 நாட்கள், அதாவது 9 நாட்களுக்குரிய நெய்வேத்தியம், அம்மனுடைய வடிவம், என்ன மலர்களால் பூஜை பண்ணணும், என்ன ஆரத்தி எடுக்கணும், என்ன வண்ண உடை உடுத்தணுங்கிறத பற்றி டீட்டெயிலாக 3 3 நாட்களுக்கு தனித்தனி பிரிவாக போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்குறதுனா பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.